அனைவருக்கும் வணக்கம். குருவே துணை. இன்னைக்கு நம்ம Astro vanithakathirvel channel மூலம் கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னத்தை பற்றிய பொது பலனை தெரிஞ்சுக்கலாங்க. கன்னி ராசியின் அதிபதி புதன் பகவான். ராசி மண்டலத்தின் ஆறாவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசி நிலம் ராசி, இரட்டைப்படை ராசி, உபய ராசி, பெண் ராசி ஆகும். கல்வி கற்றல், கற்பித்தல், புத்தி கூர்மை போன்றவை இவர்களின் இயல்பான திறன். கன்னி ராசிக்காரர்கள் அறிவு கூர்மை, நினைவாற்றல், மதிநுட்பம் கொண்டவர்கள். சகிப்புத்தன்மை, முன் யோசனை உடையவர்கள். மிகவும் புத்திசாலித்தனம் கொண்டவர். உடல் ஆரோக்கியம், உடலின் தன்மை, தேகத்தில் உள்ள தசைகள், உடல் பயிற்சி, உடலை பேணுதல் இவர்களின் தனி குணம். வீட்டு விலங்குகள் மற்றும் இதர விலங்குகளை வளர்த்தல் இவர்களின் குணம். எண்ணியல் கணிதம் மற்றும் கணித்தல் இவர்களுக்கு இயல்பாக வரும். இவர்கள் காலத்திற்கு தகுந்தாற்போல் அனுசரித்து நடந்து கொள்வார்கள். ஆடு மாடு வளர்த்தல் இவர்களுக்கு பிடிக்கும். கணக்கியல், புள்ளியியல் இயல்பாக வரும். இவர்களுக்கு ஜீரண சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் வயிற்று வலி ஏற்படலாம். சூரிய பகவான் இந்த ராசியில் இருக்கும்போது அந்த மாதம் புரட்டாசி மாதம். புதன் பகவான் இரட்டைத்தன்மை கொண்டவர். அதனால் கன்னி ராசிக்காரர்கள் இரட்டைத்தன்மையுடையவர்கள். நன்றி, வணக்கம்.